உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும்படியாக நாம் வேர்பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த பரிசுத்தமானது நம்முடைய வாழ்க்கையின் முறையினாலே வெளிப்படுத்த வேண்டுமே தவிர மற்றவர்களை குற்றப்படுத்துவதால் அது வெளிப்படுத்தப்படுவதில்லை. மாத்திரமல்ல, ஒரு பாடசாலையில் படிக்கிறதான நாட்களில் சில மாணவர்கள் எப்போதும் மற்றவர்களுடைய குற்றங்களை ஆசிரியருக்கு அவர்கள் வெளிப்படுத்துவதால் தாங்கள் நல்லவர்கள் என்று காண்பித்துக் கொள்வார்கள். அப்படியாக அல்ல, தேவன் எதிர்பார்க்கிறதான அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் அன்புடன் நற்கனிகளால் வெளிப்படுத்தப்பட வேண்டும். தாவரங்களிலே காஞ்சோரி என்கிறதான ஒரு இனம் காணப்படுகிறது. அது மிகவும் தள்ளப்பட்டதான ஒரு செடி. அது எப்போது தொட்டாலும் அது சுருங்கிவிடும். நம்மை காணுவோர் பயந்து விலகி போகும்படியாய் நம்முடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மை காஞ்சோரி தாவரமாக நாட்டவில்லை. இந்த உலகத்திலே மனிதர்கள் மனிதர்களை உலகத்தின் அளவுகோலின்படி பல வகுப்புகளாக ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது மனிதனுடைய ஏற்பாடு. அந்த மனித ஏற்பாட்டின்படி நாம் எந்த நிலையில் கூட இருக்கலாம். ஆனால் தேவன் தாமே மனிதர்களின் ஏற்பாடுகளின்படி நம்மை அழைக்கவில்லை. தேவன் நம்மை முற்றிலும் நற்கனித்தரும் உயர்குல திராட்சை செடியாக அவர் நாட்டினார். எனவே நாம் பலனற்ற காட்டு திராட்சை செடியின் ஆகாத கொடிகளாய் மாறி போகக்கூடாது. சுவையான கனிகளை கொடுக்க வேண்டும். ஆராதனை வேளைகளில் மாத்திரம் பரிசுத்தம் என்று கூறுவதுடன் நிறுத்திவிடாமல் உலகத்திற்கு ஒளிதரும் விளக்குகளாக, சுடர்விட்டு எரிகிற தீபங்களாக, தீமைக்கு தீமை செய்யாமல் மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் தீமை செய்தாலும் நம்மிடமிருந்து நற்கனிகளை வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மற்றவர்கள் காரணமின்றி வகை சொற்கள் சொன்னாலும், தேவையில்லாத வார்த்தைகள் நமக்கு விரோதமாக எழுப்பினாலும், நம்முடைய வாயிலிருந்து நற்கனியாகிய நல்ல வார்த்தைகளை வெளிவர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தெரிந்து கொண்ட கர்த்தர் அவருக்கு பிரியமாய் வாழும்படியாய் அவருடைய சுத்தம் செய்யும்படியாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் அவருடைய அன்பிலே நிலைத்திருந்து அவருக்கென்று கனி கொடுப்போமாக. செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே, நீர் பரிசுத்த வாழ்வு வாழும்படியாக நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா உமக்கென்று நீர் பிரித்தெடுத்தீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த பரிசுத்த வாழ்க்கையின் ஆண்டவர் நற்கனிகளை மற்றவர்கள் மத்தியிலே சாட்சியாக காண்பிக்க தகப்பனே ஒவ்வொரு நாளும் தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், மரித்தாலும் இயேசுவுக்காய்.